வணக்கம் நண்பர்களே. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கடைசியில சீட்டு ஆட்டத்தில் ட்ரம்ப் கார்டையே இறக்கிட்டார். H1B வீசா தான் அது. அது அவருக்கு வேணா சீட்டு ஆட்டம் இருக்கலாம். ஆனா இது ஏராளமான இந்திய ஐடி என்ஜினியர்களின் அமெரிக்க கனவு ஆட்டம் கண்டுவிட்டது. இன்று நம்ம ஐடி இன்ஜினியர்களின் வாழ்க்கையை பாதிக்கக்கூடிய ஒரு பெரிய செய்தி பற்றி பேசப் போகிறோம். H1B வீசா. இந்தியர்கள் ஆயிரக்கணக்கில் கனவு காணும் அந்த விசா. ஆனால் இதோ அமெரிக்கா அதற்கான கட்டணத்தை ஒரே மூச்சில் $1,00,000 உயர்த்திட்டாங்க, இடிய இறக்கிட்டாங்க. அதாவது இந்திய மதிப்பில் கிட்டத்தட்ட 88 லட்சம் ரூபாய். இது ஒரு சாதாரண உயர்வாக கடந்து போக முடியாது. நமக்கென்ன என்று ஐடி சாராதவர்களையும் பாதிக்கக்கூடியது. இது இந்தியர்களின் கனவுகளுக்கும் அமெரிக்காவின் தொழில்நுட்ப நிறுவனங்களுக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சி தான். இந்த வீடியோவில் H1B வீசா என்றால் என்ன, எப்படி வேலை செய்கிறது, $1,00,000 கட்டணம் எப்போது ஆரம்பமாகிறது, இந்திய மாணவர்கள், IT நிறுவனங்கள், குடும்பங்கள் யாருக்கு என்ன தாக்கம், பழைய விசா வைத்திருப்போர் சேஃபா இல்லையா, விடுமுறைக்கு இந்தியா செல்ல விமானம் ஏறிய ஐடி ஊழியர்கள் ஏன் திடீரென்று இறங்கினார்கள், practical examples with students, consulting firms, startups, local workers எல்லோருக்கும் எப்படி பாதிப்பு, இதனால் இந்தியர்களுக்கும் அமெரிக்கர்களுக்கும் என்ன தாக்கம் வரும், என்ன ஆகும், இந்த மாற்றம் நம்முடைய வாழ்க்கையையும் நம்ம கனவுகளையும் எப்படி புரட்டப் போவது என்று தெளிவாகவும் விரிவாகவும் உதாரணங்களோடு பார்க்கலாம். கடைசியில் ஒரு பெரிய ட்விஸ்ட். கவலைப்படாதே சகோதரா, இதுவரை யாரும் சொல்லாதது, சிந்திக்காதது. ட்ரம்ப் கார்டு, அதாவது துருப்பு சீட்டு வேண்டுமானால் அவர் வைத்திருக்கலாம். ஆனால் அத்துணை துருப்பு சீட்டுகளும் உங்களிடம்தான் உள்ளது. எப்படி என்பதற்கு நீங்கள் முழு ஆட்டமும் ஆட வேண்டும் கடைசி வரை. ஏனென்றால் இது கேளிக்கை சேனல் இல்ல, ஆளுமை சேனல். வாங்க எப்படி ஆளப் போகிறோம் என்று பார்க்கலாம். அதுதான் முக்கியம். சோ ஸ்க்ரோல் செய்யாமல் பார்க்கலாம்.
முதல்ல H1B வீசா என்னன்னு பார்த்துடுவோமா? அது அமெரிக்காவில் வேலை செய்ய அனுமதிக்கும் ஒரு லைசன்ஸ். குறிப்பா IT, engineering, stem போன்ற துறைகளில் பணிபுரிய அமெரிக்காவில் போதுமான ஸ்கில் டேலண்ட் இல்லை. ஏன் தெரியுமா? அவங்களுக்கு ஸ்டெம் என்கிற science, technology, engineering and maths போன்ற விருப்ப பாடத்தில் என்றுமே நாட்டம் இல்லை. அதுதான் அவங்களுக்கு இப்போது நஷ்டம். நம்ம பசங்க தான் அதுல புலியாச்சே. ஆனா இவங்களை வேலைக்கு அமர்த்த அமெரிக்க நிறுவனங்கள் அரசுக்கு லைசன்ஸ் கட்டணும். அதுதான் H1B வீசா. ஆண்டுதோறும் அரசுக்கு H1B வீசா கட்டணம் செலுத்தணும். முதல்ல 3 வருஷம் தருவாங்க, பிறகு அதை 6 வருஷம் வரை நீட்டிக்கலாம். அதன் நோக்கம் என்னன்னா, அந்த 3 அல்லது 6 வருடங்களுக்குள்ள லோக்கல் அமெரிக்கனை ட்ரெயின் பண்ண வேண்டும். அதை செய்யாவிடில் நிறுவனங்க தான் இந்த கட்டணத்தை ஒவ்வொரு முறையும் செலுத்த வேண்டும். அமெரிக்க நிறுவனங்களுக்கு இந்த கட்டணம் பிளஸ் இந்தியன் சேலரி இரண்டும் அமெரிக்கருக்கு கொடுக்கக்கூடிய சேலரியை விட குறைவாக இருக்கு. அதனால தேவைப்படும் போதெல்லாம் இந்தியன் டேலண்ட்டை ரெக்ரூட் செய்யறாங்க. இதுல சுமார் உலகத்துல 71% விசா இந்தியர்களுக்கே கிடைக்குது. இன்ஃபோசிஸ், TCS, Wipro, Cognizant மாதிரி நிறுவனங்க ஆயிரக்கணக்கில் பணியாளர்களை இந்த விசாவில அமெரிக்காவுக்கு அனுப்புறாங்க. அதனாலதான் இது இந்தியர்களுக்கு மிகப்பெரிய விஷயம். ஆனா பாருங்க, இப்ப அந்த H1B விசாக்கு கேடு வந்துடுச்சே. அதுதான் இந்த கதை. இப்போ திடீர்னு அமெரிக்கா அரசு ஒரு புதிய அறிவிப்பு, புதிய விதி வெளியிட்டிருக்காங்க. இனிமேல H1B வீசா விண்ணப்பிக்க $1,00,000 கட்டணமா. முன்னாடி இருந்தது வெறும் $10,000க்கும் குறைவுதான். ஆனா இப்போ 10 மடங்குக்கு மேல செப்டம்பர் 21 அமலுக்கு வந்து விட்டது. புதிய விண்ணப்பதாரர்கள், புதிய அமெரிக்கா என்ட்ரி செய்பவர்கள், அதாவது புதிதாக அமெரிக்காவில் வேலை நிமித்தமாக நுழைபவர்களுக்கு, இவர்களுக்கு மட்டும் இனி $1,00,000 கட்டணம். இதில் திகில் என்னன்னா, ஏற்கனவே விசா வைத்திருப்பவர்கள் விடுமுறைக்கு இந்தியா சென்று மீண்டும் அமெரிக்கா நுழையும் போது அது புது என்ட்ரியா கணக்கிட்டு அவர்களுக்கும் $1,00,000 கட்டணம் என்ற விளக்கம் தான். மூட்டை முடிச்சோடும் குடும்பத்தோடும் விமானம் ஏறி உட்கார்ந்த இந்தியர்களுக்கு அவங்க வேலை செஞ்ச கம்பெனியிலிருந்து பறந்தது ஒரு மெசேஜ். உடனே இறங்கி வரவும், உங்களுக்காக நாங்கள் 1,00,000 கட்ட முடியாதுன்னு அனைவரும் பைலட்டிடமும் ஏர்லைன்ஸிடமும் கெஞ்சி கூத்தாடி போர்டிங் பாஸ் வாங்கிய பிறகும் மூட்டை முடிச்சோடு சடசடன்னு இறங்கிட்டாங்க. அன்னைக்கு கலிபோர்னியா ஏர்போர்ட் எல்லாம் கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு மாதிரி தான் இருந்தது என்று சொல்றாங்க. இவங்க கதை இப்படின்னா, ஏற்கனவே இந்தியா இறங்கிய ஐடி பணியாளர்களுடைய கதி என்ன? அது இன்னும் கொடுமை. எந்த பிளைட்டு கிடைக்குதோ அதில் ஆம்னி பஸ்ல சீட்டு கிடைக்காம தொங்கிக் கொண்டு வரும் நிலையில தான் அமெரிக்கா திரும்பியாக வேண்டும்னு டெட்லைன் வச்சுட்டாங்க. எத்தனை பேர் தப்பிச்சாங்க என்று போக போகத்தான் தெரியும். சரி, விமானத்துல ஏறாமலும் விடுமுறைக்கும் செல்லாமலும் அமெரிக்காவிலேயே இருக்கும் ஊழியர்களுக்கு இருக்கு ஆப்பு அப்படின்னு சொல்றாங்க. அவங்க விசா ரினியூ ஆகும்பொழுது வேலை செய்யும் நிறுவனம் அப்படியாவது $100,000 கட்டி வேலைக்கு இவங்களை வச்சுக்கணுமா இல்ல வெளியேறு என்பார்களா என்பது கேள்விக்குறி. ஏனென்றா இந்தியர்களுக்கு ஆண்டு சேலரி 60,000 பிளஸ் 1 lakh visa charge, மொத்தம் $160,000. அதை விட லோக்கல் அமெரிக்கர்களுக்கு 1,20,000க்கு அப்பாயின்மெண்ட் செய்யலாமே. நண்பர்களே, இதன் பெரிய தாக்கம் யாருக்கு தெரியுமா? நம்ம இந்தியர்களுக்கு தான். ஏனென்றா H1B வீசாவில் அதிகம் பயன்பெறும் நாடு இந்தியா தான். இந்த புதிய விதியால சாதாரண நடுத்தர குடும்பத்தில் இருந்து வரும் திறமையான மாணவங்க அமெரிக்கா போய் வேலை செய்வது என்ற கனவை இனி நினைக்க கூட முடியாது. யுஎஸ் நிறுவனங்கள் கூட சிந்திக்கும், $100,000 கொடுத்தாவது ஒரு வெளிநாட்டவரை ஏன் அழைக்கணும், அதே வேலையை உள்நாட்டில் ட்ரெயின் பண்ணி கொள்ளலாமே என்று. மேலும் பல இந்திய ஐடி பாடி ஷாப்பிங் நிறுவனங்கள், கன்சல்டன்சிஸ் கூட முழுக்க சிக்கலில் மாட்டிக்கொண்டு விட்டது. ஏற்கனவே இருக்கும் H1B வைத்திருப்பவர்கள் இந்தியா வந்து ரினியூவல் பண்ணினா இந்த கட்டண உயர்வு தாக்கம் தரும் வாய்ப்பு இருக்கு. குடும்பம் கலைந்து போவது போன்ற பிரச்சனைகளும் வரும். குழந்தைகளின் படிப்பில் தடங்கள் வரும். அதனால அன்சர்டன்டி தான் அதிகம். சரி, அப்படின்னா அமெரிக்காவுக்கு தாக்கமே இல்லையா? அரசாங்கம் சொல்லுது பதில், இனி உள்நாட்டு அமெரிக்கர்களுக்கு வேலை அதிகம் கிடைக்கும். ஆனா கம்பெனி பதில் சொல்வது வேற.
கூகுள், மைக்ரோசாஃப்ட், அமேசான் மாதிரி டெக் ஜெயண்ட்ஸுக்கு உலகின் டாப் டேலண்ட் தேவை. அப்படி இருக்க வெளிநாட்டு நிபுணர்களை குறைச்சிட்டா இன்னோவேஷன் ஸ்லோ ஆகும். ஆனா அதே வேலையை அமெரிக்கால வச்சு கொடுத்தால் தானே பிரச்சனை. அவர்களை அவுட் சோர்ஸ் செய்து விட்டா அதனால ஜாப் குரோத் மேலும் அமெரிக்காவில் தான் குறையும். அதாவது ஷார்ட் டேர்மில் அமெரிக்கன்ஸுக்கு சான்ஸ் அதிகம் கிடைக்கலாம். ஆனா லாங் டேர்ம்ல innovation, tech growth, outsourcing எல்லாம் பாதிக்கப்படும். உதாரணமா IT graduate சென்னையிலிருந்து வந்த ஒரு மாணவன் பிடெக் முடிச்சுட்டு பின் யூஎஸ்ல ஜாப் ஆஃபர் கிடைச்ச உடனே எம்ப்ளாயர் வழக்கம் போல அவனை அழைக்க நினைப்பார்னு நினைப்பான். $1,00,000 கட்டணமே கம்பெனி உடனே சொல்லிடும், தம்பி இந்த செலவு எங்களால பாசிபிள் இல்லை. அதாவது அந்த மாணவனுக்கு அந்த கனவு ஜாப் கிடைக்காது. அடுத்த உதாரணம் கன்சல்டிங் கம்பெனி இன்ஃபோசிஸ் மாதிரி. கன்சல்டிங் நிறுவனம் 1000 பேருக்கு விண்ணப்பம் போடலாம் இல்லையா? முன்னாடி 10 மில்லியன் தான் செலவு, இப்போ $100 மில்லியன். இதுவே பிராக்டிகலி இம்பாசிபிள். அடுத்த உதாரணம் ஹைதராபாத்திலிருந்து வந்த ஒரு குடும்பம், ஹஸ்பண்ட் H1B வச்சிருக்காங்க. அவங்க இந்தியா போய் திரும்ப வரும் பொழுது புதிய பெட்டிஷன் வேண்டி இருக்குமே, அதற்கு $1,00,000. எம்ப்ளாயர் சொல்லிடுவார், மீண்டும் வர வேண்டாம், ஒரே ஒரு இமெயில் தான், அவ்வளவுதான். அந்த குடும்பம் யூஎஸ்இல் செட் பண்ணிய வாழ்க்கை திடீரென்று கலைஞ்சு போயிடும். இப்படி ரியல் லைஃப் இம்பாக்ட் தான் பெரிய சவால். அதனால பழையவர்கள் ஓரளவு சேஃப் ஆனாலும் அன்சர்டன்டி எப்போதும் இருக்கும். இதை கேளுங்க, ஒருவருக்கு அவர் பாஸ்போர்ட்டில் H1B visa stamp ஆகி இருக்கும். திரும்பி வரும்போது $1,00,000 கட்டிய நிரூபணம் தேவையாம். இல்லைன்னா அவர் யூஎஸ்குள்ள நுழைவதே கடினம். யாருக்கும் என்ன ப்ரொசீஜர் என்றே தெரியல. ஒரே குழப்பம்தான் நிலவிட்டு இருக்கு. சில பேர் அவங்க கல்யாண ட்ரிப்பையும் பலர் தீபாவளிக்கு வருவதையும் தள்ளி போட்டுட்டாங்க. மொத்தத்துல இது ஒரு டிராவல் பேனை போலதான் சூழ்நிலை இருக்கு. கவலைப்படாதே சகோதரா, இனிமேலதான் பெரிய ட்விஸ்டே இருக்கு. யாரும் சொல்லாதது, சிந்திக்காதது. இங்க பாருங்க, இதனால 3 விளைவுகள் வரும்.
முதலாவதாக, talented Indians like IIT, IIM, top universities படிச்சவங்க, இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள சாஃப்ட்வேர் ஆர்கிடெக்ட்ஸ், ஏஐ எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் யூஎஸ்ல செட்டில் ஆகாம மீண்டும் இந்தியாவுக்கு ரிட்டர்ன் ஆயிடுவாங்க. வரணும் அவங்க. இது இந்தியாவுக்கே ஒரு டேலண்ட் ஜாக்பாட் மாதிரி இருக்கும். அமெரிக்கன் டெக் கம்பெனிஸ் ரொம்ப சிக்கிக்கிடுவாங்க. Google, Microsoft, Amazon, Meta, Apple எல்லோருமே இந்தியன் பிரைன்ஸை ஹெவிலி டிபெண்ட் பண்ணுறாங்க. டேலண்ட் யூஎஸ்ல கிடைக்காது அப்படின்னா அவர்கள் இந்தியாவிலேயே பெரிய ஸ்கேல்ல ரிசர்ச் சென்டர், டெவலப்மெண்ட் ஹப்ஸ் ஆரம்பிக்க வேண்டி வரும். Actually Google Bangalore, Microsoft Hyderabad, Amazon Chennai, Apple Chennai எல்லாம் ஆல்ரெடி ஆரம்பிச்சு இருக்கு. இது இன்னும் பெருசாகும். இரண்டாவதாக, அவங்க வச்ச வெடி அவங்களுக்கே backfire ஆயிடும். லாங் டேர்ம்ல innovation, product development, AI, cloud, chip design எல்லாமே இந்தியாவில தான் அதிகமா நடக்கும். அதனால அமெரிக்கன் கம்பெனிஸை பூரா இந்தியாவுக்கு தான் வர வைக்கிற மாதிரி ஆகும். இதே நேரம் டாக்ஸ் ரெவென்யூ, இன்னோவேஷன், ஈகோசிஸ்டம் எல்லாம் ஸ்லோலி அமெரிக்காவிலிருந்து இந்தியா, ஏசியாவுக்கு ஷிஃப்ட் ஆகும். மூன்றாவதாக, இந்தியாவுக்கு ஹிஸ்டாரிக் அட்வான்டேஜ். Talented Indians வீட்டிலிருந்தே வேலை செய்யலாம். ஸ்டார்ட் அப் ஈகோசிஸ்டம் பூம் ஆகும். Foreign direct investment double triple ஆகும். இந்தியாவின் எக்கானமி அதிகமாக வளரும். அப்போ முடிவுதான் என்ன? இந்த பாலிசி ஷார்ட் டேர்ம்ல அமெரிக்காவுக்கு ஒரு விக்டரி மாதிரி தெரியலாம். ஆனா லாங் டேர்ம்ல இது ஒரு லீடர்ஷிப் வேக்குவம் கிரியேட் ஆகும். காரணம், அவங்க எதிர்பார்த்த டேலண்ட் கண்ட்ரோல் ஒர்க்கிங் ஆகாம போயிடும். இன்ஸ்டெட் அந்த டேலண்ட் இந்தியாவில் தான் உலகத்தையே மாற்றும் ப்ராடக்ட்ஸ் பில்ட் பண்ண ஆரம்பிக்கும். ஒரு example, Microsoft CEO Satya Nadella, Google CEO Sundar Pichai, இப்படி உலக டெக்கை நடத்துகிறவர்கள் எல்லாருமே இந்தியன் ஆரிஜின் தான். அவங்க ஃபியூச்சர்ல அமெரிக்கா செல்ல முடியாத நிலை ஏற்பட்டா, அதனால அமெரிக்காவுக்கே ஒரு லீடர்ஷிப் வேக்குவம் வரும் தானே. So in simple line, Trump has set the trump card. ஆனால் அவர் வைத்த துருப்புக்கு அத்தனை துருப்பு சீட்டுகளும் உங்களிடம்தான் உள்ளது. அதனால் ஆளப்போவது நீங்க தான். Thanks for watching till the end.